அடுத்ததாக நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் பாலக்காட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய குரு மணிகண்டன் அவர்கள். இவர் கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக பேசலாம்னு வந்திருக்கிறாரு. எதை பற்றி பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், பேங்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை யார் யார் எந்த பேங்கில் வந்து பயன்படுத்தலாம், எந்த கிரக இணைவுகள் இருந்தால் எந்த பேங்க் வச்சுருப்பாங்க, எந்த பேங்கு வந்து இவங்களுக்கு பிரச்சனையை தரும் அப்படின்ற சில கருத்துக்களை அவர் வந்து முன்வைக்க வந்திருக்கிறார். வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயம் வாழ்க, ஓம் நாதன் தாழ் வாழ்க, ஓம் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க, ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க வாழ்கவே. என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தைக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளை நிறுவனர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் குருமார்களுக்கும் எனக்கு இந்த வித்தையை கற்றுத்தந்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிரபஞ்சத்திற்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இப்போ பேச போகிற தலைப்பு பேங்க் அக்கௌண்ட்டில் பற்றி தான் பேச போகிறேன். எந்தெந்த கிரக இணைவுகள் வந்தால் அந்த குடும்பத்தில் என்னென்ன பேங்க் அக்கௌண்ட்டு வரும், அந்த பேங்க் அக்கௌண்ட்டுகள்னால எந்தெந்த பேங்குனால பிரச்சனை வரும், நல்ல முன்னேற்றம் வரும், அது எல்லாருக்குமே ஒன்று புரிகிற மாதிரி நான் இந்த உரையாடலில் சொல்ல போகிறேன். அப்போது பொதுவாக நம்ம காலச்சக்கரத்துக்கு பிரகாரம் பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிற அந்த வங்கி கணக்குங்கிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம். காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடம் ரிஷபராசி. அந்த இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடமான மூன்றாம் இடம் தான், அதாவது காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் சுக்கிரன் புதன். புதன் தான் கணக்குன்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த வங்கிக்கு கணக்கு கரெக்டாக இருந்தால் தான் அந்த எல்லா வங்கியோடைய நிதி நிலைமை செயல்பாடும் சரியாக வரும். அப்போ அந்த நிதி நிலைமைகளுக்கு என்னென்ன கிரகம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சூரியன், குரு, சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன், Sevvay, இந்த கிரகங்கள் எல்லாம் பேங்க் நிதி நிலைமைக்கு ரொம்ப முக்கியம். அப்போ எந்தெந்த கிரக இணைவுகளுக்கு என்னென்ன பேங்க் வரும்னு இப்போ பார்க்கலாம்.
அதாவது செவ்வாய் சுக்கிரன் புதன் சேர்க்கை பார்வை இந்த பேங்க் எல்லாம் இருந்தா Bank of India, Karur Vysya Bank, Canara Bank. இதே கிரகங்கள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இருந்தால் இந்த அதிபதிகள் சேர்க்கை இருந்தால் அங்க அதாவது அடுத்தது தொடர்பாக வரக்கூடியது Vijaya Bank, City Union Bank அந்த தொடர்புல வரும். இந்த கன்னி, தனுசு, மீனம், மிதுனம் இந்த ராசிகள் இருந்தால் Bank of India, Karur Vysya Bank, Canara Bank, Vijaya Bank, City Union Bank இந்த இணைவுகள் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக வரும். அதில் தான் அவங்களுடைய செயல்பாடு பயணிக்கும், பேங்க் நிதி நிலைமையில பயணிக்கும். இதே கிரக இணைவுகளோடு எட்டாம் இடத்து அதிபதியும் இதே சேர்க்கை பார்வை தொடர்பு கொண்டால், லக்னத்தால் பார்க்கப்பட்டால் அங்க ஸ்டேட் பேங்கு, அதாவது Indian bank, Indian Overseas bank, அங்கேயும் கரூர் வைசியா பேங்க் வரும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் புதன் லக்னத்திற்கு தொடர்பு கொண்டால் அங்கேயும் Bank of India, Tamil Nadu Mercantile Bank. அதே புதன் சுக்கிரன் மகர ராசிக்கு தொடர்பு பெற்றால் ஐடிபிஐ பேங்க். இதே புதன் சுக்கிரன் ஆறாம் பாவத்து இடத்துக்கும் சம்பந்தப்பட்டால் யூகோ பேங்க், சென்ட்ரல் பேங்க், கூட்டுறவு சொசைட்டி பேங்க். இதே சுக்கிரன் புதன் எட்டாம் இடத்திற்கு தொடர்பு கொண்டால் சிண்டிகேட் பேங்க், யூனியன் பேங்க். அதே சுக்கிரன் புதன் செவ்வாய் இரண்டாம் அதிபதி தொடர்பு பெற்று, அதே சுக்கிரன் புதன் செவ்வாய் இரண்டாம் அதிபதி தொடர்பு பெற்று பலம் பெற்று இருந்தால் அங்க தனலட்சுமி பேங்க், லட்சுமி விலாஸ் பேங்க். சுக்கிரன் செவ்வாய் ரிஷபராசி விருச்சிக ராசியில் சம்பந்தப்பட்டால் அங்கு ஒன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதிகளுடன் சம்பந்தப்பட்டால் கோட்டக் மகேந்திரா பேங்க், அவர்களோடு ராகு சம்பந்தப்பட்டால் ஆந்திரா பேங்க். செவ்வாய் புதன் இணைவு கனரா பேங்க்னு சொல்லலாம். கனரா கனரக வாகன கடன் வாங்கக்கூடிய தொடர்புல எந்த பேங்க்ல வேணாலும் அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்கும் ஐடிபிஎஃப்சி பேங்கும் அங்கே வரும். அதாவது செவ்வாய் புதன் இணைவும் அது கூட சேர்ந்து அந்த ஒன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியுடைய பார்வை இருந்தால் ஹெச்டிஎஃப்சி பேங்கும் ஐடிஎஃப்சி பேங்கும் அந்த இணைவினால சனி பலம் பெற்று இருந்தா புதன் பார்வையும் அங்கு இருந்தால், அதாவது ஒன்று எட்டு பன்னெண்டோட சனி பலம் பெற்று புதன் பார்வை அந்த இடத்துல இருந்தா அங்க ஐசிஐசிஐ பேங்க்கு வரும். அதிகப்படியா ஐசிஐசிஐ பேங்க் தொடர்புள்ள சம்பந்தங்களும் அந்த உறவுகளும் நமக்கு ஏற்படும். அதே இடத்துல புதன் சனி சந்திரன் மூணு ஏழு எட்டாம் அதிபதி தொடர்பு பெற்று இருந்தால், புதன் சனி சந்திரன் மூணு ஏழு எட்டாம் அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் அங்க பாத்தீங்கன்னா அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்னு சொல்லக்கூடிய ஃபைனான்ஸ் என்னென்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்பு அந்த குடும்பத்துல Shriram finance, Bajaj finance, Mahindra finance, Cholamandalam finance, H D B finance, ஆன்லைன்ல கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் அதிகமாக இருக்கும் அந்த குடும்பத்தில். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த Shriram finance, Bajaj finance, Mahindra finance, Cholamandalam finance, H D B finance online கடன் வாங்கும் அமைப்பு அதிகமாக இருக்கும். என்ன கிரக இணைவுகளுக்கு பார்த்தீங்கன்னா புதன் சனி சந்திரன் இணைவு மூணு ஏழு எட்டாம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டிருந்தால், அதாவது இந்த ஃபைனான்ஸ்ல எல்லாம் இஎம்ஐ எடுக்கக்கூடியதோ பர்சனல் லோன் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும் அவங்களுக்கு. அதே மாதிரி பொதுவாக லக்னத்தில் சூரியன் செவ்வாய் இணைவு, சூரியன் பலம் பெற குரு பார்வை பெற அந்த வீட்டில் கண்டிப்பாக எஸ்பிஐ பேங்க் இருக்கும். அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கும். எந்த இணைவுக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் இணைவு, சூரியன் பலம், குரு பார்வை, இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த வீட்டில் எஸ்பிஐ பேங்கோட இணைவு கண்டிப்பாக இருக்கும். அதே இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் இணைவு, சூரியன் செவ்வாய் புதன் இணைவு பார்த்தீங்கன்னா Bank of India, Bank of Baroda, சூரியன் பலமாக இருந்து ராகு கேது இணைவு, அதாவது சூரியன் பலமாக இருந்து ராகு கேது இணைவு பார்வை, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க் மீண்டும் வரும். அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வரும். அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அவங்க நிதி வச்சிருக்கிறப்போ, அதாவது அக்கௌண்ட் வச்சிருக்கிறப்போ கணக்கு வழக்கில் பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதாவது ஹோம் லோன்னாலேயோ ஒரு பர்சனல் லோன் எடுத்த விஷயத்துலையோ இல்லை தொழில் லோன்னாலேயோ, அதாவது ராகு கேது இணைவு, சூரியன் பலமாக இருந்து ராகு கேது இணைவு இருந்து அந்த ஸ்டேட் பேங்க்னு சொல்லக்கூடிய வழ அக்கௌண்ட் இருந்தால் அங்கே இந்த வழக்கு பிரச்சனை ஏதாவது ஒரு தொடர்பாக வழக்கு, அங்கே ஏதாவது ஒரு மனஸ்தாபம் கண்டிப்பாக வரும். அந்த இடத்துல இருந்து நம்ம வேற பக்கம் அக்கௌண்ட்டை மாத்துறப்ப தான் நமக்கு ஒரு நிதி நிலைமையில ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி புதன் சனி சூரியன் இணைவு, இவர்கள் பாவகத்தில் இருந்தாலும் இந்த கிரக பார்வை இருந்தாலும் ஐசிஐசிஐ பேங்க் வரவு செலவுல பிரச்சனை வரும். என்னென்ன கிரகம்? புதன் சனி சூரியன் இணைவு, இவர்கள் பாவகத்தில் இருந்தாலும் இந்த கிரக பார்வை இருந்தாலும் ஐசிஐசிஐ பேங்க் வரவு செலவு பிரச்சனை வரும். அதே போல சனி செவ்வாய் புதன் குரு சேர்க்கை பார்வை இவர்களிடத்தில், அதாவது அவரவர் பாவகத்தில் அவரவர் மாறி இருப்பது, சனியோட வீட்டில் புதன் இருப்பது, புதனுடைய வீட்டில் குரு இருப்பது, குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருப்பது, இவர்கள் பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியில் பிரச்சனை வரும். அதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க்னு சொல்லக்கூடிய பேங்க்ல கண்டிப்பாக பிரச்சனை வரும். பொதுவாக இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இந்த பேங்குகளில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஏழில், அதாவது ஏழில் சுக்கிரன் லக்னத்தில் புதன் பார்வை பெற்று நான்காம் அதிபதி தொடர்பு பெற்று, அதாவது ஏழில் சுக்கிரன் லக்னத்தில் புதன் பார்வை பெற்று நான்காம் அதிபதி தொடர்பு பெற்று இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி விலாஸ் பேங்க் வரும். அதே சந்திரன் சேர்க்கை இருந்தால் லக்ஷ்மிங்கிற பேர்ல என்னென்ன பேங்க் இருக்கோ என்னென்ன மைக்ரோ ஃபைனான்ஸ் இருக்கோ அதுல எல்லாம் அவங்களுக்கு தொடர்பு வரும். அதே மாதிரி செவ்வாய் ராகு பார்வை பெற்று லக்னாதிபதி இருந்தால், செவ்வாய் ராகுவுடன் பார்வை பெற்று லக்னாதிபதி இருந்தால் அந்த வீட்டில் சவுத் இந்தியன் பேங்க் வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வந்துடும். அதே வீட்டுக்கு ஒன்று எட்டு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதிகள், அதாவது செவ்வாய் ராகு பார்வையில் ஒன்று எட்டு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதிகள் தொடர்பு இருந்தாலும் South Indian Bank, Pallavan Bank, அதே மாதிரி Muthoot Bank, Manappuram Bank, Bandhan Bank தொடர்புகள் தொடர்ந்து அவர் வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு பயணிக்கும். அந்த பயணத்தில் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளில் அவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இந்த மாதிரி பொதுவான கிரக பரிவர்த்தனையிலும் பாவக சேர்க்கையிலும் கிரக சேர்க்கையிலும் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பும் தொழில் தொடர்பும் இவை அனைத்தும் சேர்ந்துதான் நம் வருமானம், கடன், சேமிப்பு, பெரும்பாலும் கூட்டு லாபம், பெருலாபம் தருவது. அப்போ இந்த ஒன்பதாம் பத்தாம் அதிபதியுடன் ஒன்பதாம் பத்தாம் அதிபதியுடன் மூன்றாம் அதிபதி தொடர்பு, இந்த இணைவு, பார்வை பலம், ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகளில் அக்கவுண்ட் இருக்கும் சூழ்நிலை இருக்கும். அதாவது நிறைய பேங்க்ல அக்கவுண்ட் வைக்கிறது இந்த மூணு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த தொடர்புல இருக்கக்கூடிய கிரகங்கள், பார்க்கக்கூடிய கிரகங்கள், இந்த அதிபதிகள் சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு நிறைய பேங்க்ல, அதாவது ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா மூணு பேங்க் நாலு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பாரு. எந்த பேங்க்ல நல்லது நடக்குதுன்னே தெரியாது, எந்த பேங்க் அதை கேடு வருத்துதுன்னு தெரியாது. அந்த நிதி நிலைமை மேலே வருதா கீழே போகுதா அவங்களால அதை யூகிக்க முடியாது. இங்கேயும் செலவாகும் அங்கேயும் செலவாகும், எங்க செலவாகுது அதை எடுக்கணுன்னே தெரியாது. அப்போ அந்த விஷயங்களை எல்லாம் அதாவது ஒவ்வொரு ஜாதகரும் அதை சரியாக கவனித்து சரியாக வைத்தால் அவங்களுடைய நிதி நிலைமை மேலே வரும், கண்டிப்பாக உயர்வு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். அந்த கிரகத்துக்கு தகுந்தது போல உள்ள பேங்குகளில் நாம ஒரு நிதி நிலைமையை ஏற்படுத்தி தொடர்புகளை ஏற்படுத்தும் போது நமக்கு ஒரு சில பேங்கில் ஒரு உணர்வை தரும். அட இந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சதுலேருந்து நமக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குப்பா, என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு பத்து ரூபா அந்த அக்கௌண்ட்ல சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உள் தோணல் வரும். அந்த தோணல் இருக்கிற பேங்கு தான் அவங்களுக்கு ஒரு சிறந்த பேங்காக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி குரு சேர்க்கை பார்வை, சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பார்வை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கி, பெடரல் பேங்க், இண்டஸ்இண்ட் பேங்க்னு சொல்லக்கூடிய பேங்குகள் எல்லாம் அதிக தொடர்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது ஏழாம் அதிபதி குரு சேர்க்கை பார்வை, அதே சந்திரன் செவ்வாய் பார்வை சேர்க்கை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கி. இதே இணைவில் சூரியன் வலுவாக பார்வையில் இவர்களுடன் இணைந்தால் பார்த்தால் அதே இடத்துல ஸ்டேட் பேங்கும் Pallavan bank, Axis bank, Axis பேங்கும் அதே போல அதே இடத்துல பெடரல் பேங்கு, இண்டஸ்இண்ட் பேங்குடைய தொடர்பு. இதே இடத்துல ராகு கேது வலுத்து நின்று அதே ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியும் பார்த்தால், ராகு கேது வலுத்து நின்று அதே ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பார்த்தா Catholic Syrian bank, Andhra bank, அதாவது இந்த கத்தோலிக் சீரியன் பேங்க்கும் ஆந்திரா பேங்க்கும் அந்த வீட்டு அக்கௌண்ட்ல தொடர்பு வந்துடும். அப்போ இதே மாதிரி தான் மைக்ரோ ஃபைனான்ஸ், கிரெடிட் கார்டு, கடன், பாவக தொடர்பெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி மூணாம் அதிபதி தொடர்பு இருந்தால், ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்திருந்தாலும் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், கன்னி, தனுசு, விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த வீட்டின் அதிபதிகள் எந்த வீட்டில் சேர்ந்து மறைந்து ஆறாம் பாவக தொடர்பு பெறும் பொழுது அங்க ஸ்ரீராம் ஃபைனான்ஸ், ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்னு சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாலுமே வருது. அப்போ அந்த ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்னு சொல்லக்கூடியதும் பஜாஜ் ஃபைனான்ஸ்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் கண்டிப்பாலுமே வந்துடுது. அதாவது எந்தெந்த தொடர்புக்கு மூணாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும், ஏழாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும், எட்டாம் அதிபதி தொடர்பு சேர்ந்திருந்தாலும், ஏழு எட்டு குடையவர் சேர்ந்திருந்தாலும், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த வீட்டில் எந்த அதிபதிகள் சேர்ந்து மறைந்து ஆறாம் பாவ தொடர்பு வரும் பொழுது அங்க ஸ்ரீராம் ஃபைனான்ஸுடைய ஒரு பாதிப்பு கண்டிப்பாக வருது. அதே மாதிரி பஜாஜ் ஃபைனான்ஸில் பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி அந்த செக் லீஃப் கொடுக்கறதுல செக்கில் கண்டிப்பாலுமே அவங்களுக்கு பிரச்சனை வருது. அந்த இடத்துல செக்கு கொடுத்தா அந்த செக்கு ரிட்டர்ன் ஆகுது, பவுன்ஸ் ஆகுது, அதுக்கு பெனால்ட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி அங்கே இருக்கிற தொடர்புக்கு நமக்கு சரியான ஒரு ரீசனே கிடைக்காது. இப்படி எல்லாம் தான் நமக்கு ஒவ்வொரு பேங்குகளும் நம்மை இயக்குது அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த பேங்க் அக்கௌண்டெல்லாம் நமக்கு எந்தெந்த நேரத்தில் புதுசு புதுசாக வரும் தொடங்க முடியும், எப்படி நாம் தொடங்குறோம் அப்படிங்கிறத கூட நம்ம ஜாதகம் தான் தீர்மானிக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய இரண்டாம் அதிபதியும் இல்லை அந்த இரண்டாம் அதிபதியுடைய தசா புத்தியும், ஏழாம் அதிபதியும் இல்லை அந்த ஏழாம் அதிபதியுடைய தசா புத்தியும், இல்லை எட்டாம் அதிபதியும் அந்த எட்டாம் அதிபதியுடைய தசா புத்தியும், இல்லை பதினொன்னாம் அதிபதியும் அந்த பதினொன்னாம் அதிபதி தசா புத்தியில தான், அதாவது ரெண்டு ஏழு எட்டு பதினொன்று இந்த நாலு கிரகங்களுடைய தசா புத்தி வர சமயத்திலேயோ இல்லை இந்த அந்தரங்கள் வர சமயத்துல தான் அவங்க ஒரு புதிய அக்கௌண்டே தொடங்குவாங்க, புது பேங்குடைய நிதி நிலைமையை தொடங்குறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணுவாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதுல இந்த அதிபதிகள் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியாக வரும்போது அந்த பாதகாதிபதி நேரத்தில் நாம தொடங்குற அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதகத்தை செய்யும். அதே மாதிரி திதிசூனியத்தில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த திதிசூனிய சமயத்தில் இருக்கக்கூடிய அந்த தசா புத்தியிலேயோ அந்த புத்தியிலேயோ நம்ம தொடங்குறது இல்லை அந்த அந்த அந்தரங்கத்தில் தொடங்குறது நமக்கு நம்மளுடைய பிரச்சனையை அந்த அக்கௌண்ட் பேங்குகள் மூலியமாக வங்கிகள் மூலியமாக நமக்கு பிரச்சனையை தரும். அதே மாதிரி நமக்கு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை மண் வீடாக இருந்து அந்த மண் வீடு இரண்டு ஏழு எட்டு பதினொன்று அஞ்சாக வந்தால் நாம விவசாய கடனால வந்து பிரச்சனையை அனுபவிக்க போறோம்னு அர்த்தம். விவசாய கடனால பிரச்சனையில அனுபவிப்போம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பேங்க் விஷயங்களிலும் நிதி நிலைமைகள் ஒருத்தருக்கு முன்னுக்கு வரணும்னா நம்மளுடைய சேமிப்புல தான் முன்னுக்கு வரும். அந்த சேமிப்பு சிறந்ததாக இருக்கணும். அந்த சிறந்த சேமிப்பாக இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு பேங்குகளையும் நம்ம பெயருக்கு தகுந்தது போலையும் நமக்கு நடக்கக்கூடிய தசா புக்திகளுக்கும் அந்தரங்களுக்கு தகுந்தது போலையும் நம்மளுடைய அதாவது சேமிப்புங்கிற சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவகம் யோகம் அதிக லாபகம் அஞ்சு பதினொன்று சேரக்கூடிய நேரத்தில், அதாவது நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகாதிபதியும் பதினொன்றாம் பாவகாதிபதியும் கோச்சாரத்திலோ இல்லை இந்த ஐந்தாம் பாவாதிபதியோ பதினொன்றாம் பாவ பாவாதிபதியோ ஜனன ஜாதகத்தில் கோச்சார கிரகங்கள் சேரும் பொழுதோ நாம் வந்து ஒரு அக்கௌண்ட்டு தொடங்கினா அந்த அக்கௌண்ட்டு நமக்கு வெற்றியை தரும். அது என்ன பேங்காக இருக்கணும், அது எந்த பேரில் இருக்கணும்னு கூட நம்மளுடைய கிரகங்கள் தீர்மானிக்குது. அந்த தீர்மானத்துக்கு பிரகாரம் நடந்துக்கிட்டால் அதுவே ஒரு பரிகாரம் ஆயிரும். நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கும் கடன் அடையிறதுக்கு உண்டான பரிகாரம் கோயில் கோயிலாக போகணுன்ட்டு இல்லை. ஆனால் அந்த நிலையை சொல்லித்தரதுக்கு உங்கள் அருகில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட போனாலும் சரி, இல்லை சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் நீங்கள் இணைவாக சேர்ந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த சூழ்நிலை அமைஞ்சு தரும். ஏன்னா ஒரு இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகிறோம்னா அந்த தேடி போகிறதுக்கு பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்கள போய் நம்ம பார்க்கவே முடியும். இல்லைன்னா அவங்களையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நாங்கள் பார்க்காத ஜோதிடரே இல்லைங்க, நாங்கள் பார்க்காத ஆளே இல்லைங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டோம், எங்களுக்கு ஒரு நல்லதும் நடக்கலைன்னு, எல்லாமே இல்லைங்க அப்படி. ஏன்னா அவங்க வாயிலிருந்து வர விஷயம் என்ன? இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. அப்போ அங்கே இல்லைன்னு சொல்கிறப்ப என்ன இருக்கும்? இல்லைங்கிறது மட்டும்தான் இருக்கும். அப்போது ஒவ்வொரு தேடல்லையும் இருக்குன்னு சொல்லக்கூடிய தேடல் நமக்கு வேணும். அப்போது உங்களுடைய சேமிப்பு ஒரு நல்ல பேங்குகளிலும் உங்களுடைய கடன் நிலைமை மாறணுமா, அதுக்கு தகுந்த ஒரு நிதி நிலைமையை தொடங்கக்கூடிய வகையில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் கிரகங்களுடைய அனுசரித்து இருக்கணும். ஏன்னா கிரகங்கள் தான் நம்மளை வழி நடத்துகிறாங்கிறத நம்ம உணரணும். ஏன்னா ஜோதிடங்கிறதும் தெய்வங்கிறதும் உணர்ந்தால் மட்டும்தான் உண்மையாக தெரியும். அப்போ அந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த எனக்கு, அதாவது குபேர கலச அறக்கட்டளை, இந்த குபேர கலச அறக்கட்டளை எனக்கு எப்படி தொடர்புல வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கும்பத்தில் குரு இருக்கார். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய குரு பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கார். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் தான் குபேர நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. கும்பம் தான் கோபுர ராசி. கோபுரத்தில் தானே கலசம் இருக்கும். அந்த கோபுர கலசமே என்னை வந்து இங்கே இயக்குது. அதனால தான் இந்த இயக்கத்துக்கு நான் பல தூரத்தில் இருந்து என்னை கூப்பிட்டாலும் ஓடி வரேன். என்னை இயக்கும், எனக்கு இந்த கூட்டணி நன்மை தரும், இவங்களால எல்லாருக்கும் முன்னேற்றம் வரும். ஏன்னா பேரே குபேர கலசம். இந்த குபேர கலசத்தில் என்ன, கோபுரத்தில் தான் குபேரன் இருப்பார், கலசம் இருக்குன்னு சொன்ன மாதிரி உயரமான இடத்துக்கு இங்கே வரக்கூடியவங்களுக்கு நன்மை கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.
மிக அற்புதமாக உரையாற்றிய நமது குரு மணிகண்டன் ஐயா அவர்களை கௌரவிக்கும் விதமாக நமது குபேர கலச அறக்கட்டளை நிறுவனர்கள். ஓகே.